பாலா,
சுப்பியா, பொண்ணுகிட்ட விளம்பர விஷயத்தை மறைச்சு நைஸா வெளில அனுப்பிச்சிட்டியே, ஏன்?
நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது பாலா.
எப்படி பிடிக்கும்? நீ ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிற, அவளுக்கு ஒரு கல்யாணம் கூட பண்ணி வைக்கலையே. அத்தா
அத்தானா? அதுக்குள்ளவே வா
எனக்கு எதுலயுமே கொஞ்சம் அவசரம்.
பாலா.
தொடாம பேசு, தொடாம பேசு.
சரி சரி, என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குதா?
உன் பொண்ணு எனக்கு பிடிக்குது.
என் பொண்ணு உன் பொண்ணு மாதிரி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவ என் பொண்டாட்டி மாதிரி.
பொண்டாட்டியா?
ஆமா, உனக்கு நான் எப்படியோ அப்படித்தானே அவ எனக்கு.
சரி சரி, அதுல பாலா.
கையே கையே.
சரி சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உன் குரல்ல நான் எங்கேயோ கேட்ட மாதிரியா இருக்கேன்.
நான் அடிக்கடி ரேடியோல பாடுவேன்.
ஆஹா, உள்ளூர்ல கேட்ட மாதிரியா இருக்கு.
சீ அசடு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
பாலா, இன்னொரு தடவை தொட.
ஐயோ நான் மாட்டேன். உன்னை தொட்டா அப்புறம் என் கற்பு என்ன ஆகுறது?
இப்ப தொட்டிய?
ஒரு தடவை போனா போகுதுன்னு கற்பை விட்டுட்டேன். சும்மா சும்மா விட்டுக்கிட்டே இருக்க கற்பு என்ன கவர்மெண்ட் பஸ்ஸா?
ஐயோ, என் பொண்ணு வரா. அவ கேட்டா நீ என் அத்தை மகன் சொல்லிடுற.
கில்லேடி கிழவன் நீ.
நீயும் பக்குவமா நடந்துக்கணும்.
பாலா, நான் காஃபியை வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா.
காஃபி குடிக்கட்டுமா தான்?
அத்தானா?
ஆமா, இவ என் அக்கா மக.
அக்கா மகளா?
ஆமா, சுப்பியா என் மாமே.
இப்பதான் குழந்தை பொறுமையா எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சது.
ஆமா, ஏப்பா உங்களுக்கு ஒரு அக்கா இருக்கிறதா எனக்கு சொல்லவே இல்லையே.
எங்க அக்கா சின்ன வயசுல பர்மாவுக்கு ஓடி போயிடுச்சு.
நான் ஓடி போன அக்கா மகா.
அந்த சின்ன விஷயத்தை ஏன் உங்ககிட்ட சில்றதனமா சொல்லணும்னு நான் சொல்லவே இல்லை.
அப்ப பாலா, நீ எனக்கு ரொம்ப நெருங்கினவளா?
ஆமா, நீதான் தள்ளியே நிக்கிற, கிட்டதான் வாயேன். சுப்பியா நவரு, நீ இப்படி வா.
ஆமா, ஏப்பா உங்க அக்கா ஏன் பர்மா ஓடி போனாங்க?
பின்ன பர்மாவா அவங்க அக்கா கிட்ட ஓடி வரும்?
நீ சொன்ன நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக சிரிக்காத, ராத்திரிக்கு எனக்கு தூக்கமே வராது. அப்பா, பாலா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப கெட்டியா பிடிச்சிருக்குது.
உன்னை கேட்காம பத்திரிகையில விளம்பரம் கொடுத்தது தப்புதாம்மா. அதுக்காக டம்ளரை லொடுக்கு லொடுக்குன்னு வைக்கிறியே.
அப்பா, நீங்க ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
என்ன என் கல்யாணத்துக்கு குறுக்க குறுக்க நிக்கிறீ?
நல்லா யோசனை பண்ணி பாருங்கப்பா. இதுக்கு முன்னால உங்க கல்யாணத்துல எப்பவாவது நான் குறுக்கே நின்றுருக்கேனா? எங்க அம்மாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்கும் போது நான் வாயவே திறக்கலையப்பா.
அதுவும் நியாயம்தான். அப்ப நீ பிறக்கவே இல்லை. யார்கிட்ட பாய்க்கிற?
ஏன் பிறக்கல?
ஏன் பிறக்கல?
என்ன கேட்டா பிறந்தா குறுக்க நின்னாலும் நிப்பேன்னு பயந்துதான் பிறக்கல.
சரி, நமக்குள்ள ஏன் தகராறு? உனக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடறேன்.
எனக்கு நீங்க என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறது? நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சுட்டேன்.
யார் அவன்?
யாரோ ஒருத்தர். அதுக்காக நீங்க ஏன் டம்ளரை லொடக்கு லொடக்குன்னு வைக்கிறீங்க? இருங்க, வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்றேன்.
அன்னைக்கு ஆத்தங்கரையில கலாட்டா நடந்துச்சே, அவர்தான்.
பின்ன அவங்கிட்ட அன்னைக்கு சண்டை போட்டிய?
நீங்க வர்றத பார்த்தேன், பயந்து போய் சண்டை போட்டேன். அப்பா, நான் அவரை தான்ப்பா காதலிக்கிறேன். முந்தி ஒரு தடவை நம்ம மெட்ராஸ் பண்ணுமே, அப்பவே நான் அவரை பார்த்துட்டேன். அவர் என்ன பார்க்கல, நான் தான்ப்பா பார்த்தேன். அப்பவே காதலிச்சுட்டேன்ப்பா.
அப்பவே காதலிச்சிட்டியா? பெத்த அப்பங்கிட்டயே நேரா வந்து நான் ஒருத்தனை காதலிக்கிறேன்றவோ, எனக்கு எப்படிதான் பொண்ணா பிறந்தாலோ கடவுளே.
பெத்த மக கிட்டயே வந்து நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற அப்பனுக்கு இப்படித்தானே ஒரு மக பிறப்பா கடவுளே.
பங்கஜம் ஆத்தோரத்துல தனிச்சிருக்கிற பொண்ணுகிட்ட வம்புக்கு போறான், என்ன பார்த்து கண்டபடி எல்லாம் பேசியிருக்கிறான். அவனை நீ நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. இப்ப நான் கோபமா போறேன்.
சரி.